நீங்க கஷ்டப்படும் போது எல்லா வசதி வாய்ப்புகளும் இருந்தும் யாரும் உங்களுக்கு உதவி செய்யவில்லையா? இதே வசதி வாய்ப்புகள் உங்களுக்கு வந்தாலும் மத்தவங்களுக்கு உதவி செய்ய நீங்க யோசிக்கிறீங்களா? இறந்த பின்னாடி போகும்போது நாம எதையுமே கொண்டு போக போறதில்ல. இத அதிகமாவே யோசித்துக்கிட்டு இருக்கீங்களா? இதோ உங்களுக்கான கதை தாங்க இது. இள வயதில் அரியணை ஏறி சிறந்த போர் நெறிகளை கையாண்டு தாம் சென்ற அனைத்து போரிலும் வெற்றி பெற்று உலகத்தையே மகுடமாக சூட்டி கொண்ட மாவீரனுக்கு தீராத நோய், அதிகமான தீராத நோயினால பாதிக்கப்படுறாரு. எந்த ஒரு மருத்துவனாலையும் சரி செய்ய முடியல. அத்தனை உலக நாடுகளும் பார்த்து பயந்த ஒரே மாவீரன். ஆனா இன்னைக்கு அவனுடைய வாழ்க்கையில இறப்பை நோக்கி நகர்ந்துகிட்டு இருக்கான். பணமும் செல்வ வளமும் போர் வெற்றியும் தான் வாழ்க்கைன்னு உணர்ந்தவனுக்கு அன்னைக்குதான் புரிஞ்சிச்சு வாழ்க்கையின் தத்துவம். உடனே அன்னைக்கு அரண்மனைக்கு எல்லா அமைச்சர்களையும் வர சொல்றான். தான் இறக்க போறோம்னு தெரிஞ்ச உடனே அமைச்சர்கள்கிட்ட சொல்றான், நான் இறந்த பின்னாடி என்னுடைய உடலை சவப்பெட்டியில நீங்க வைக்கும் போது சவப்பெட்டிய முழுவதும் மூடிடுவோம். ஆனா என்னுடைய உடம்பு உள்ள இருக்கணும். என்னுடைய இரண்டு கைகளும் சவப்பெட்டிக்கு வெளியில எல்லா மக்களும் பார்க்கக்கூடிய விதத்துல இருக்கணும் அப்படின்னு சொல்றாரு. அடுத்து என்னுடைய உடம்ப ஊர்வலமா நீங்க எடுத்துட்டு போகும்போது பூக்களை தூவ வேண்டாம், நான் சம்பாதிச்சு வச்சிருக்கக்கூடிய இந்த பொன்னையும் பொருளையும் தூவுங்க அப்படின்னு சொல்றாரு. இதை கேட்ட எல்லாரும் வியப்படைகிறாங்க. எப்பவுமே சவப்பெட்டிக்குள்ள உடம்ப வச்சோடனே முழுவதுமாக மூடிடுவோம், பூவை தானே தூவிட்டு போவோம், இவர் என்ன இப்படி சொல்றாரு அப்படின்னு சொல்லிட்டு தங்களுடைய கேள்வியை கேட்கிறாங்க. அதுக்கு அந்த மாவீரன் பதில் சொல்றாரு, நான் எவ்வளவோ பேரரசுகளை கைப்பற்றினேன், எல்லா செல்வ வளமும் என்கிட்ட இருக்கு. ஆனா எந்த ஒரு வளத்தினாலையும் என்னோட உடம்ப என்னோட உயிரை காப்பாற்றவே முடியல, எந்த ஒரு மருத்துவனாலையும் காப்பாற்ற முடியல. இப்பேற்பட்ட பேரரசனா நான் இருக்கிறேன், ஆனா என்னால உயிர் வாழணும்னு நினைச்சா கூட முடியல. அப்ப எப்பேற்பட்ட பேரரசனா இருந்தாலும் இறந்த பின்னாடி வெறும் கையோட தான் இந்த உலகத்தை விட்டு போறாங்க, போகும்போது எதையும் கொண்டு போறதில்ல அப்படின்றத மத்த மக்கள் புரிஞ்சுக்கணுன்றதுக்காக தான் நான் இறந்த பின்னாடி என்னுடைய வெறும் கை தெரியிற மாதிரி வைங்கன்னு சொன்னேன். அடுத்ததா நான் போரிட்டு வென்றிருக்கக்கூடிய எல்லா பொண்ணும் பொருளும் மண்ணுக்குள்ளதான் போகுது, நான் எதையுமே கொண்டு போகல அப்படின்றத சொல்றதுக்காக தான் என்னுடைய உடம்பை தூக்கிட்டு போகும்போது என்னுடைய பொண்ணையும் பொருளையும் மலர்கள் மாதிரி தூவிட்டு போங்கன்னு சொன்னேன்னு சொன்னாரு.
பேர்பட்ட பேரரசனா இருக்கக்கூடிய ஒருத்தர் எல்லா செல்வ வளத்தையும் ஒண்ணுமே இல்லைன்னு சொல்லிட்டு போயிருக்காரு. எல்லா நாடுகளும் பார்த்து பயந்த ஒருத்தர். அவர் யாருன்னு யோசிக்கிறீங்களா? அவர் வேற யாரும் இல்லைங்க, மாவீரன் அலக்சாண்டர் தாங்க. இவ்வளவு பெரிய பேரரசரா இருக்கும்போதே எல்லாருக்கும் உதவி செய், நீ இறக்கும்போது கையில ஒண்ணுமே கொண்டு போறதில்லைன்ற வாழ்க்கை தத்துவத்தை உணர்த்தி இருக்காரு. நீங்களும் இந்த வாழ்க்கை தத்துவத்தின்படி நடங்க, கண்டிப்பான முறையில வெற்றி கிடைக்கும்.